இன்று ஒரு ஆகப்பெரும் அறிவாளி, ஒரு மாபெரும் புத்திசாலி ஒருவர் வந்து ஒரு மண்டபத்தில் ஒரு கூட்டம் போட்டிருக்காரு. புதிய அரசியல் கட்சி தலைவர் இந்நாள் ஜி டி நாயுடு என்று அழைக்க ஒரு படத்தில் அந்த சின்ன கவுண்டர் அப்படின்ற படத்தில் கவுண்டமணி செந்திலை பார்த்து சொல்லுவார், டேய் உனக்கு இம்பிட்ட அறிவான ஊர் மக்கள்லாம் உன்னை பார்த்து பொறாமப்படுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி செந்திலை பார்த்து சொல்லுவார். இவனுக்கு இம்பிட்டு அறிவா அப்படின்னு. அதுபோல் நிறையா பயங்கர அறிவுபூர்வமான பேச்சு, எப்பேற்பட்ட பேச்சு, இப்படி பேச்செல்லாம் வாழ்க்கையில் யாருமே கேட்டிருக்க முடியாது. தமிழனுடைய அறிவாளி, புத்திசாலி, திறமசாலி அப்படின்றதெல்லாம் நேர் எதிர்கோட்டிலிருந்து சொல்கிற அளவுக்கு, ஒரு வார்த்தையில் சொல்கிற அளவுக்கு ஒரு பேச்சுங்க. அவர் முத முத என்ன சொல்கிறாரு, முக்கியமாக இதில் சொல்ல வரணும்னா, அவர் பேசின பேச்சில் ஒரு சாரம்சம் பத்திரிகையாளர் சாமனுடைய ஒரு ரெண்டு வரிங்க, ஒரு சினிமா படத்தினுடைய வசனம். அதை மதிப்பிற்குரிய பத்திரிகையாளர், நீண்ட அனுபவம் உடையவர், மிகவும் மதிக்கத்தக்க ஒரு மாமனிதர், சிறப்பானவர், ஒரு யதார்த்தவாதி, எளிமையான ஒரு குணம் கொண்ட ஒரு பத்திரிகையாளர் தராசு சியாமண்ணே அவங்க. அவர் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறையா இதில் வந்து கரிகாலன் எம்ஜிஆருடைய ஒரு படத்தில் வந்து ஒரு வசனத்தை பேட்டியில் சொல்லுவார். உதாரணத்துக்கு அந்த ரெண்டு வரியை காப்பி அடித்த ஒரு ம பத்து ஒரு மனிதர் சாமண்ணன்றது காப்பி அடித்தது ரெண்டே லைன் தான். அதை ஒழுங்காக வந்து மனப்பாடம் பண்ணி பேச முடியலை. இதில் மக்கள் தலைவன், மக்களுக்கு சேவை பண்ண வந்திருக்கேன் அப்படின்றதெல்லாம் வந்து பேசுகிறாங்க. ரெண்டு வரியை மனப்பாடம் பண்ண தெரியாத மாமேதைன்னு கூட சொல்லலாங்க. மனப்பாடம் பண்ண தெரியாட்டி அவங்க இதில் வந்து எல்லாமே உல்ட்டா, எதெல்லாம் வந்து நெகட்டிவாக ஒன்றுக்கும் ஆகாமல் விளங்காதத்தனமாக பேசுகிறதெல்லாம் வந்து திறமை, புத்திசாலித்தனம் அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிடுவாங்க. கரிகாலன்ற ஒரு வசனம், கரிகாலன் வச்ச குறி தப்பாது, தப்பினால் கரிகாலன் குறி வைக்க மாட்டான் அப்படின்றதான் அவனுடைய வசனம், உண்மையான வசனம். தராசாமண்ணே அந்த படத்தினுடைய வசனத்தை கரெக்டாக சொல்லுவார். இவ்வளோதான் வசனம், ரெண்டு லைனு. அதை என்ன சொல்கிறாரு, அந்த வசனத்தை மனப்பாடம் பண்ண தெரியாமல் கரிகாலன் வைத்த குறி தப்பிக்க மாட்டான், அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கரிகாலன் வைத்த குறி தப்பாதுன்றது உண்மையான வசனம். கரிகாலன் வைத்த குறி தப்பிக்க மாட்டானா? கரிகாலன் குறி வச்சு அவனே தப்பிக்காமல் அவனே வந்து நேராக அம்பை போட்டு அவனே செத்து போயிடுவான் போல. நீங்கள்லாம் எங்கடா இருக்கீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி, ஐயோ கொடுமையாடா கால கொடுமையாடா அப்படின்னு கேட்குற மாதிரி தோணுது. அது போக ஆரம்பத்திலே ஒரு விஷயம் சொல்கிறார், எங்களுக்கு அஜெண்டான்னு ஒன்றுமே இல்லை, அதைத்தானப்பா எல்லாரும் சொல்கிறேன், ஊரில் இருக்கேன் ஃபுல்லாக அதைத்தானே சொல்கிறேன், உனக்கு அஜெண்டாவும் கிடையாது ஒரு இலவும் கிடையாது அப்படின்றது தானே ஊரில் இருக்க பத்திரிகையாளர்லேருந்து ஒட்டு மொத்தமாக வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, பொதுநல வாதிகள் அனைவருமே சொல்கிறாங்க அப்படின்னு இருக்குது. பரவாயில்ல, உண்மையை அஜந்தா இல்லை அப்படின்னு ஒரு உண்மையை சொல்கிறதுக்குன்னு ஒரு தைரியம் வேணுங்க. அது போக இன்னொரு லைன் சொல்கிறாரு, நான் முடிவு எடுத்துட்டேன்னா நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்கிறேன்னா அதை செய்யாமல் விடமாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லும்போது மக்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்குங்க. நம்மளாம் அவரை கேள்வி கேட்குற அளவுக்கு பெரிய அறிவாளியோ புத்திசாலியோ கிடையாதுங்க. அப்படியா, நீ நான் நினச்சா நினச்சதை செய்யாமல் விடமாட்டேன். ஓஹோ அப்படியா, இப்போ நாற்பத்தோரு பேரையும் காலி பண்ணணும்னு நினச்சிருக்க, நினச்சிட்டு கரெக்டாக செஞ்சுட்டியா அப்படின்ற கேள்வி வருது இயல்பாக மக்கள்கிட்ட, நம்மள்கிட்ட இல்லைங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் மக்கள் மன, இதை பார்த்தா மக்கள் மனநிலையில் என்ன ஓடும் அப்படின்றத நம்ம சொல்ல வரோம். அது போக இது ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஒரு அது என்னது தற்குறின்ற வார்த்தைக்கு அவர் சொல்கிறாரு ஆச்சரியம், ஒரு ஆச்சரியங்க அப்படின்னு பேசுகிறாரு. ஒரு ஆச்சரியங்க, விடை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சந்தேகங்க, ஆச்சரியம், விடை கண்டுபிடிக்க முடியாத சந்தேகம், தற்குறின்ற வார்த்தைங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றாரு. என்னடா ஆச்சரியம், விடை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சந்தேகம், தற்குறி, இது மூணையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்தா என்னடா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்னடா தமிழில் பேசுறது தமிழனுக்கே புரியலையே, இப்படி ஒரு ஸ்பீச்சா? ஸோ எப்பா இதெல்லாம் எங்கே போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. ஆளாளுக்கு இதில் பார்த்தவன் எத்தனை பேர் செவுத்துல முட்டிக்கிட்டான்னு தெரியல. முட்டிக்கிட்டே ஐயோ இதை கேட்பியா கேப்பியா கேப்பியான்ட்டு இந்த ஒரு பாட்டு ஒன்று தனுஷ் பாட்டில், இந்த வயசு போனால் வேறு வயசு இல்லைன்னு டான்ஸ் ஆடும்போது அவங்க அப்பன் அந்த அவங்கள கூப்பிட்டவனை கூப்பிட்டு சப்பு சப்புன்னு அவங்க அப்பன் வந்து மகனை அடிப்பான், இவங்களை கூப்பிடுவியா கூப்பிடுவியா கூப்பிடுவியான்னு. அந்த மாதிரி இதை பார்த்தவன் எத்தனை பேர் ஐயோ இதை கேப்பியா கேப்பியான்னு செவுத்துல முட்டிக்கிட்டானே, இதுலலாம் முட்டிக்கிட்டாங்களோ தெரியலை.
அது போக அடுத்து ஒன்று சொல்கிறாரு, நாங்கள் வந்து டிசைட் பண்ணிட்டோம், கான்ஃபிடெண்ட்டாக இருங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. அதைத்தான் வந்து உண்மையிலே வந்து இந்த ஒரு விஷயம் நான் பா பாராட்டாமல் என்னால் இருக்க முடியாது. இது மக்களுக்காக இல்லை, நானே பாராட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த டிசைட் பண்ணுறது முன்னாடியே வந்து ஒரு தேர்தல் வரப்போகுது, இதை டிசைட் பண்ணிட்டோம், கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அதைத்தான் வந்து நிறையா மாநிலத்தில் போராடிக்கிட்டே இருக்காங்க. பீகார் முதல் கொண்டு நிறையா மாநிலங்களை எங்கேயோ ஒரு இடத்துல டிசைட் பண்ணிடுறாங்க, மக்களுக்கு ஒன்றுமே வந்து பயங்கரமான ஆபத்து வந்துட்டுருக்கு அப்படின்றது. இப்போ அவரும் இவரும் சேம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்றது வந்து ஒருத்தர் தானாக ஃப்ளோவில் பேசும்போது தெரியாமல் சில உண்மைகளையும் பேசிடுவாங்க. அந்த விஷயத்தில் பார்க்கும்போது இவர் உண்மையை பேசியிருக்காருன்னு நான் எடுத்துக்கிறேன். உண்மையிலே நல்லது. உண்மையை பேசுகிறவங்கள பாராட்டாமல் இருக்கவே கூடாது. நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம், எல்லாரும் கான்ஃபிடென்ட்டாக இருங்க. ஆமாப்பா, டிசைட் பண்ணுறவங்க கூட தான் நீங்கள் இருக்கீங்க, நீங்களும் அவங்களும் ஒன்று தான். அதைத்தான் சொல்கிறோம். மத்தியில் இருக்கவங்க தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்தியா ஃபுல்லாக நிறைய இடத்துல பிரச்சனையே, எல்லாத்தையும் அவங்களே டிசைட் பண்ணிடுறாங்க, மக்கள் வந்து எதுவுமே வந்து நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது அப்படின்றது தான் பெரிய குழப்பமான விஷயமாகவே போயிட்டுருக்கு. இது அநியாயம், அநீதி. ஆனால் அதை கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க பாருங்கள், அநீதியெல்லாம் இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு நீதிங்கன்ற மாதிரி சொல்கிறீங்க பாருங்கள். இதற்கு உண்மையிலேயே வந்து பாராட்டி தான் ஆகணும். கட்சியில் இருக்கவங்களாம் பயங்கரமான ஆளுங்க. அதாவது என்ன சொல்கிறாரு, விடையே கண்டுபிடிக்க முடியாத கேள்விக்குறியா இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாரு. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம். ஐயா ராசா தெய்வமே, என்ன நடந்தாலும் எல்லாத்துக்கும் விடையே ஒரு நாள் ரெண்டு நாளில் தமிழ்நாட்டில் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. விடையே கண்டுபிடிக்க முடியாத ஆயுள் அளவுக்கு கேள்விக்குறியாத அளவுக்கு என்னப்பா இது வரைக்கும் எதுவுமே நாங்கள் வாழ்க்கையில் பார்த்ததில்ல மனிதர்கள். அப்படி என்ன ஒரு அதிசயம், என்ன இதுன்னு தெரியல. ஆனால் நீங்கள் பெரிய சயின்டிஸ்ட்டு, என்ன வந்து பெருசாக ஃபார்முலா வச்சிருக்கீங்கன்னு தெரியல. என்ன நடந்தாலும் ஒரு எலெக்ஷன் முடிஞ்சால் ரெண்டு நாளில் என்ன காரணன்றது, இத்தனை பர்சன்டேஜ் இங்கிட்டு வந்துச்சு, அத்தனை பர்சன்டேஜ் அங்கிட்டு வந்துச்சு அப்படின்றது எல்லாமே வந்து ரெண்டு நாளில் சாதாரண பத்திரிகையாளர்களே கண்டுபிடிச்சி பத்திரிகையில் வெளியில் வந்துடும். இது வந்து ஆயில் ஃபுல்லாக யோசிக்கிற அளவுக்கு கேள்விக்குறியாக வர்ற அளவுக்கெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. சாதாரண விஷயத்த பெருசாக இந்த மாதிரி வந்து தமிழில் பேசுகிறது தமிழனுக்கே அர்த்தம் புரியாத மாதிரி பேசுகிறதான் தற்குறின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க போல். நான் என்னுடைய புரிதல் சொல்கிறேன், நம்ம அப்படியெல்லாம் சொல்ல வரல. நம்ம யாரையுமே மதிக்கிறதா நம்மளுடைய குணம். யாரை பற்றி வந்து தவறாவோ இழிவாவோ பேசுகிறது நம்ம எண்ணம் கிடையாது. இந்த மாதிரி பேச்சுக்கு இப்படி ரியாக்ட் மக்கள் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம சொல்ல வர்றோம். அது போக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் காலத்தில் அது வரலாறு, அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து வரலாறுன்னு சொல்கிறீங்க. எப்படி இப்படியெல்லாம் கண்டுபிடிக்க முடியுதுன்னு நான் எனக்கே நான்லாம் ஒரு நிமிஷம் அசந்து ஆச்சரியப்பட்டு போயிட்டேங்க. சான்ஸே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நடந்தது இன்னைக்கு பேசுனா அது வரலாறு அப்படின்றது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு முத முத சொன்னது நீங்களாக தான் இருக்கும். பேர்பட்ட தலைவன்லாம் வாய்ப்பே கிடையாது.
நாடும் நாட்டு மக்களும் உங்கள் பேச்சை பாவத்தை உள்ளுக்குள்ளே இருந்து கேட்டவங்கெல்லாம் ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எப்படி இப்படியெல்லாம் சிந்திக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் அவர் சொன்னதை செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஒன்று வந்து உண்மையிலேயே கேள்வி கேட்க வேண்டிய விஷயம் என்னென்னா, என்கிட்ட அஜெண்டா இல்லைன்னு சொல்லிட்டாரு, ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு பின்னாடி ஒரு நாலஞ்சு தலைவர் வச்சுருக்கோம். எங்களுடைய கொள்கையை கொங்கை எதிரி யார் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்றார். ரெண்டாவது அவர் சொல்கிற கூட மெமரி இல்லை, இந்த வேர்டில் தான் சொல்கிறார். கொங்கை எதிரி யாருன்னு நாங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம், பொதுவெளியில் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வளோதான், ஒரு லிமிட்டுக்கு மேலே மெமரி பண்ண மு முடியல அவர்னால. நிறைய பேர் சொல்கிறாங்க அவர் இருட்டில் எங்கேயுமே வரமாட்டேன்றாரு, இருட்டில் எதுவுமே பண்ண மாட்டாருங்கன்னு. இன்றைக்கும் பகலில் தான் கூட்டம் போல் பாவத்தை. ஆமாம், இது அதாவது டெம்பரேச்சர் வெயிலில் வந்து வந்தால் தான் நிறையா வந்து உடம்புக்கு நல்லது. வெயில் போனதுக்கப்புறம் வந்து அது நல்லா இருக்காதுல்ல. நல்ல விஷயம், அருமையான விஷயம். நல்ல சிந்தனையாளராக இருக்கார், நல்ல செயல்பாட்டாளராக இருக்கார். நம்மளுக்கு என்னென்னா, சொன்னால் சொன்னதை செய்யாமல் விட மாட்டேன், ரைட் ஓகே. அப்போ நேராக வந்து நான் வீட்டுக்கு ஓடி போய் இருக்க போகிறேன்னு ஏற்கனவே இவர் எல்லாத்தையும் தொண்டர் கிண்டரு கட்சி சார்ந்தவங்கட்டெல்லாம் சொல்லியிருப்பார் போல. இத்தனை நாள் ஓடி போய் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல, வீட்டை விட்டு வெளில வர மாட்டேன் அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாருமே அப்ஸ்காண்ட் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்லாம் பாவத்தை கப்பல் ஏறி எங்கிட்ட ஒருத்தர் ஓடி போயிட்டார். ஒருத்தர் கோர்ட்லேயே போயிட்டு அநியாயம், கோர்ட்லேயே போயிட்டு என் பேச்செல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க நீதி அரசரே, என்னையெல்லாம் ஒரு மனுஷனாக மதிக்காதீங்க, என் பேச்செல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கோர்ட்டில் இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஆட்கள்லாம் எங்கிட்டு போய் சந்திக்கிறது? இயல்பாக ஒரு சந்தேகம் ஏற்படுது. உங்கள் கையிலெல்லாம் நாடு மாட்டுச்சுன்னா ஏப்பா சாமிகளா, முதல்ல பேசுகிறதே மக்களுக்கு ஒருத்தனுக்கும் ஒன்றும் புரிய மாட்டேன்து. சொன்னதை தான் செய்வேன். என்னைய தொட்டா தொட்டதுக்கு வருத்தப்படுவீங்க. உங்களை யாருப்பா தொட்டாலும் அதை சொல்லுங்கப்பா. என்னுடைய தொண்டர்களை தொட்டால் என்ன ஆகும்? முத யார் தொட்டது அங்கே வாங்க கதைக்கு. ஸோ சினிமா படத்தில் ஷூட்டிங்கில் கேமரா முன்னாடி பேசுகிற மாதிரி இவங்க வேறு கேமராவை எடுத்துகிட்டு எங்கே போனாலும் நம்ம மக்கள் போகிறது வர வர பாருங்கள் எவ்வளோ அநியாயம் நடக்குது. கேமராவை பார்த்தா அவங்க பாட்டுக்கு ஆக்ஷன்னு சொன்ன மாதிரி நினச்சிட்டு என்னத்தையாவது பேசிடுறாங்க. நடைமுறையில் ஏதாவது சாத்தியமான விஷயத்தை பேசுறதில்ல. ஒரு அஜெண்டா இல்லை. சரி, உங்களுடைய ரைட்டுப்பா, மக்களுக்கு நல்லது பண்ண வந்த. இப்போ இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் மதுரைக்கு மெட்ரோ இல்லைன்னு சொன்னாங்களே, அதில் உன்னுடைய நிலைப்பாடு என்ன? உன் கட்சியின் நிலைப்பாடு என்ன? தமிழ்நாட்டுக்கு கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டேன்றாங்க, அதில் உங்கள் நிலைப்பாடு என்ன? விவசாயிகள் பக்க ப பிரச்சனையில் மக்களுக்கு நிறையா கெடுதல் நடந்ததில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீட்டில் உங்கள் நிலைப்பாடு என்ன? இந்த மாதிரி எவ்வளவோ கேள்விகள் இருக்குது. தமிழகத்தில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. எதுவுமே இல்லைப்பா, என்கிட்ட அஜெண்டாவே இல்லைன்னா அப்புறம் உங்களுக்கு என்னப்பா இங்கே வேலைன்னு கேட்க தோணுது. எனக்கு இல்லைங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு கேட்க தோணுதுங்க. ஒரு பத்தாயிரம் பேர், இருபதாயிரம் பேர் இந்த இப்போ வந்து ஒரு கூட்டம் வந்துச்சு, அவங்களே சமாளிக்க முடியல. ஆள் ஆளுக்கு நான் சொன்னதைத்தான் செய்வேன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு எஸ்கேப் ஆயிடுறீங்க. கோர்ட்டில் போயிட்டு என்ன என் பேச்செல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, என்னெல்லாம் வந்து ஒரு மனுஷனாவே நினைக்காதீங்க. நான் பேசுனதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான உங்கள் கட்சியில் இருக்க ஒருத்தரே கேட்குறாரு. வீட்டுக்குள்ளே போனால் பதினாறுன்றீங்க, முப்பதுன்றீங்க. உலகத்திலே வந்து செத்தவனை வந்து ஆறுதலை தேடி வந்து வாங்கிட்டு போன்னு சொன்ன மாதிரி ஒரு சொல்கிற ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு தமிழ் கல்ச்சரை வந்து நான் உலகத்திலே பார்த்ததில்லை. இது வரைக்கும் எந்த மொழி பேசுகிறவங்கள்ட்டையும் இந்த மாதிரி கல்ச்சரு எங்கேயும் இருந்ததா நான் கேள்விப்பட்டதில்லை. வந்து ஆறுதலை வாங்கிட்டு போனேன். அது போக பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து வேற ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி சிபிஐனா சும்மா வந்து ஒன்றுக்கு ஆகாதுன்னு சொல்லி பேசுகிறீங்க. உங்கள் மேட்டரில் சிபிஐனா கரெக்டுன்னு பேசுகிறீங்க. ஒரு நிரந்தர நிலைமை சிந்தனை இல்லை, ஒரு நிரந்தர முடிவு இல்லை. ஒழுங்கா நாலு வார்த்தையை கூட இந்த சேமண்ணனை காப்பி அடித்து ரெண்டு லைன் ஒழுங்காக பேச தெரியல. இது கூட இப்படி வந்து இருக்கிற ஆளுகள்லாம் நாட்டை ஆண்டா நாடு என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தாலே கிட்டத்தட்ட வந்து தலை சுத்துறதா? ஆஹா, அது அதை தாண்டி பெருசாக என்னென்னமோ நடக்குது. முதல்ல வந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்டை படித்து மெமரி பண்ணுற ஊராம் பத்து பேர் பேசுறதை பார்த்தா காப்பி அடிக்கிறீங்க, போய் தொலையுது. அதையாவது ஒழுங்கா பேசுங்க தெய்வங்களா. நீங்கள்லாம் நீ வந்து தலைவராக வந்தால் இதெல்லாம் வந்து காலத்தின் கொடுமையா? மக்கள், தமிழக மக்கள் எட்டு கோடி பேர் பாவம் இல்லையா? முதல்ல வந்து நல்லா ஒரு பத்து லைனு இருபது லைனு பத்திரிகையாளர் சாம் அவர்களுடைய வார்த்தைகள், அவள் அவருடைய வசனங்களை சரி காப்பி அடித்து பேசுறீங்க. இதே மாதிரி ஏதாவது ஒரு பத்திரிகையாளரை பார்த்து பின்னாடி ஒரு அஞ்சு தலைவர் இருக்காங்களே, போட்டோ வச்சிருக்கீங்களே, அஞ்சு பேரை பற்றி உங்கள் கொங்கை தலைவர்களை பற்றி ஒரு பத்து பத்து நிமிஷம் ஐம்பது நிமிஷம் உங்களால் பேச முடியுமா? இது வரைக்கும் ரெண்டு வார்த்தை நாலு வார்த்தை, இவங்க இதனால அவங்க அதனால, இந்த அது என்ன இந்த ஷார்ட் ஹேண்ட்னு சொல்லுவாங்க. பத்திரிகையாளர் நிறைய பேர் வந்து நியூஸ் ரீடர்லாம் ஷார்ட் ஹேண்ட் படிப்பாங்க. அது மாதிரி தானே போயிட்டுருக்கு. அஞ்சு பேரை பற்றி ஒரு ஐம்பது நிமிஷம் பேசுங்களேன். உங்கள் கொங்கை தலைவர்கள் பற்றி மொதல் வந்து மனப்பாடமாக எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் மொதல் பேச கற்றுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அரசியலில் வந்து மக்களுக்கு என்னத்தெல்லாம் கிழிக்கிறீங்கன்னு எப்பேற்பட்ட ஞானம் உள்ளவங்க எந்த டாபிக் சொன்னாலும் தமிழ்நாட்டில் எத்தனை மணி நேரம் ஆனாலும் பேசுகிறவங்களை எதிர்த்து நீங்கள் வர்றீங்கன்னா ஒன்றால் செகண்டு கணக்கிலே வந்து மனப்பாடம் பண்ணி ஒழுங்காக பேச முடியல. நாட்டு நலன், மக்கள் நலன், எவ்வளோ பிரச்சனை இருக்குது, கல்வியில் என்ன பிரச்சனை இருக்குது, விவசாயத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, சுகாதாரத்தில் எதுவுமே இதெல்லாம் வந்து நீங்கள் ஸோ எப்பா இதெல்லாம் உங்கள் கனவு. ஏதோ ஒன்று எவனோ சுற்றி விட்டான், எவனோ ஏற்றி விட்டான், சரி பாவத்தை லோல் படணும்னு வந்துட்டீங்க, லோல் படுங்கள். இதெல்லாம் வந்து கோமாளித்தனத்தை மக்கள் பார்த்துட்டு கோமாளின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் வந்து நடக்க போகுது. எதுவுமே ஒரு ரெண்டு வரி நாலு வரியை கூட மனப்பாடம் பண்ணி ஒழுங்காக பேச வரல, ஒன்றும் வரல. பேசுறது மொத்தத்திலே ஒரு பயலுக்கும் புரிய மாட்டேங்குது. நீங்கள்லாம் வந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு வந்தால் நாடு என்னத்துக்காகும் என்ற கேள்வியை மக்கள் பார்வைக்கு வைக்கிறேன். நன்றி. உங்கள் பேர் என்ன? சாப்பிட்டீங்களா? அருமையாக சாப்பிட்டேன். கேஆர்கே டிப்ஸ் ட்ரிக்ஸ் நண்பரே, உங்கள் பேர் என்ன, சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. சாப்பிட்டாச்சு நண்பா, அருமையான உணவு சாப்பிட்டாச்சு. அடுத்து ஓய்வு எடுக்க வேண்டியதுதான். என் பேர் மதுரை கிருஷ்ணா. மதுரை கிருஷ்ணா, உமாபதி பத்திரிகையாளர். அவர் மதுரையை சேர்ந்தவர், அருமையான நண்பர். மதுரை நகைச்சுவையில் அருமையானவர். அந்த வரிசையில் மதுரை கிருஷ்ணா நானும். மதுரையில் எத்தனையோ பேர் சிறப்பானவங்க இருக்காங்க. நான் சிம்பிளாக அந்த அடை பெயரோட, மதுரை பெயரோட வந்து வர்றவங்க லிஸ்ட்டில் நான் சொல்கிறேன். அவர் உமாபதி கிருஷ்ணன் அவங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது மதுரை முத்து காமெடி ஷோ பண்ணுறவர் மதுரை கிருஷ்ணா. நான் உங்கள் செயின் எனக்கு வேணும், வாங்கிக்கலாம் தம்பி. நிச்சயமாக எல்லாருமே வந்து இது செயினுன்றது வந்து சும்மா வீட்டில் ஆசைப்பட்டு எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் எதுவுமே வந்து ஆசைப்பட மாட்டேன். விரலை பார்த்துக்குங்க, என் விரலெல்லாம் ஒன்றுமே இல்லை. என் வீட்டில் என் பிள்ளைகளின் அன்பு தொல்லைகள்னால நான் செயின் போட்டிருக்கேன். எனக்கு நம்மளுக்கெல்லாம் அப்படிலாம் விருப்பம் இல்லை. நம்ம எப்பயுமே எளிமையாக சாதாரணமாக இருக்கலாம். பவுட்ரு போட்டு கூட எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பழக்கம் கிடையாது. நம்ம ஆனவர், அதைத்தான் விரும்புவேன். லைக் பண்ணிவிட்டேன். லைக் பண்ணிட்டீங்க, மிக்க மகிழ்ச்சி. அருமை, அழகு, பீரா டியரா. அடுத்து யாரு? யாருமே வரல, என்ன செய்ய? நம்ம லைவ் போடுறது யாரும் நிறைய பேர் வரணுன்றதுக்காக இல்லைங்க. நம்ம ஏதாவது ஒரு செய்தியை சொல்ல வர விஷயத்தை ஃபஸ்ட்டு சொல்லிடணுன்றதான் நம்ம ஆசை. ஊர் அண்ணா மதுரை கிருஷ்ணாங்க. ஊர் அண்ணான்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. ஜெயந்திரன், மதுரைங்க. எங்கே மதுரை ஏரியா? மதுரையிலங்களாங்க. மதுரை சிட்டியே தாங்க. மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் பின்புறம். இங்கிலீஷ் தெரியாதா? இல்லை பிரதர், இங்கிலீஷ் தெரியாமல் தமிழில் நயமாக நல்லா பேசணுன்றது ரொம்ப ஆசை. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓரளவுக்கு தான் வருது. எனக்கு இன்னும் சுத்தமாக என்னுடைய குரு வந்து பத்திரிகையாளர் சாமண்ணே அண்டு உமாபதி கிருஷ்ணண்ணே, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள மாதிரிலாம் ரொம்ப நயமாக வந்து குண குண அண்ணன், அதாவது சன் நியூஸில் வர்ற ஒரு நெறியாளர் குணசேகரன் அவர், இவங்களுடைய தமிழ் பேச்செல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஈர்க்கப்பட்டது. ஆனால் அந்த அளவுக்கு இன்னும் நானே அப்டேட் ஆகலைன்னு நினைக்கிறேன். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். தமிழில் இன்னும் நயமாக பேசணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. பாலா கே புதூர் தான் கிளினை பார்ப்பீங்க. பிரஸ் காலனியா? பிரஸ் காலனி இங்கே இல்லைங்க, கோயம்புத்தூரில் தான் இருக்குது, மதுரையில் இல்லைங்க. நீங்கள் ரிப்போர்ட்டரா? இல்லை, நம்மளுக்கு வரலங்க. நம்ம தொழில் வந்து கூலி தொழில் தாங்க. ஏதாவது ஒரு வேலை, ஏதோ ஒன்று பார்த்து அன்றாடம் உழைச்சி அன்றாடம் சாப்பிடும் சாமானிய மனிதன் நான். ரிப்போர்ட்டர் அளவுக்குலாம் நம்ம பெருசாக ஒருத்தர் இல்லைங்க. நண்பர்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க? மிகவும் நல்லா இருக்கேன். நம்ம வந்து அதாவது நடைமுறையில் நல்ல விஷயங்களில் நிறைய பேருக்கு சொல்லணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆசை. நம்ம இருந்தது அதாவது எந்த ஒரு திறமையும் யாராக இருந்தாலும், நீங்கள் என்ன ஃபீல்டில் இருந்தாலும், என்ன திறமை உங்கள்கிட்ட இருந்தாலும், அது உங்களுடன் புதைந்து போவது வந்து அது அந்த தொழிலுக்கே மரியாதை கிடையாது. அதனால் இப்போ நான் எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்களுக்கு பகிர்றேன்னா, இது போல் யார் என்ன தொழிலில் இருந்தாலும் உங்களுடைய திறமைகளை நிறையா பேருக்கு சொல்லி கொடுத்து வெளியில் போகும்போது தான் உண்மையிலே அந்த திறமை உங்கள்கிட்ட உங்களுடைய திறமை வந்து நிறையா வெளிப்படும். ஒரு டிரைவர் இருக்காருன்னா முந்தையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கிளீனராக வரவனுக்கு ஃபுல்லாக டிரைவிங் பழகி கொடுத்து டிரைவர் ஆக்கி விடுவாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தொழிலையும் ஒரு மளிகை கடையில் வேலைக்கு வரான்னா அந்த பையனுக்கு தொழில் பழகி கொடுத்து சின்ன வயசில் வருவான், பழகி கொடுத்து அவனுக்கு கல்யாண வயசு வரும்போது அவன் ஒரு மளிகை கடை வைக்கிற அளவுக்கு அவனுக்கு தொழிலை பழகி விடுவாங்க. இதுபோல் எனக்கு என்ன வரும், எனக்கு நல்லா பேசு பேச்சு, பொதுநலம் சார்ந்த விஷயங்கள், நம்மளுடைய ஆசையெல்லாம் வந்து நம்மளால் முடிந்தவரை எவ்வளவுக்கு எவ்வளோ மனிதர்களுக்கு, உண்மையிலே கஷ்டப்படுறவங்களுக்கு, உண்மையிலே இல்லாதவங்களுக்கு, அடிப்படைக்கே கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் வந்து என்னால் என்ன செய்ய முடியுமோ உதவி, அதை செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய ஆயுள் கால ஆசை. அதை நோக்கியதான் என் பயணம். எனக்கு மூணு நேரம் சாப்பாடு, காலையில், மதியானம், ராத்திரி. இறைவன் அதை அதுக்கு தான் நான் நினைக்கிறது, அது கிடைச்சா போதும். பழைய சோறாக இருந்தாலும் சரி, மற்றபடியெல்லாம் நம்மளுக்கு வந்து காசை சேர்த்து வைக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், துளியும் அந்த எண்ணம் நம்மளுக்கு இல்லை. என்கிட்ட காசு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது நான் சம்பாதிக்கிற காசு இல்லாதவர்களுக்கு பயன்படும். ஒவ்வொரு நாளும் என்னிடம் இருக்கும் பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் யாருக்காவது உதவிக்காக போய் சேரும். நம்மள் பணத்தை விரும்புவது இல்லை. நம்ம வாழும் காலத்தில் எந்த அளவுக்கு யாருக்கெல்லாம் என்னெல்லாம் நல்லது பண்ண முடியுமோ.
இல்லாதவர்கள் அப்படின்றது உறுதியாக தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயமாக பாக்கெட்டில் இருக்கும் பணத்தை அவர்களுக்கு உதவுவது நம்மளுடைய நோக்கம். அவ்வளோதான். கடவுளை பற்றி ஒரு வார்த்தை. கெட்டவங்க இருக்கிற காலத்துல நல்லது நடக்கிறத பார்க்கறது ரொம்ப அரிதா இருக்கு. எப்படி சொல்ல வரோம்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தாங்க இது. எப்படின்னா, இலங்கையில பிரபாகரன் கதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து பல லட்சம் பெண்கள் உட்பட பல பேர் இறந்தாங்க. இதில் வந்து பிரபாகரன் வந்து ஒருத்தர் கருணான்னு ஒருத்தர் வந்து போய் ராஜபக்சே சகோதரர்கள்ட்ட இந்த இடத்துலலாம் பதுங்குழி வச்சு பதுங்கி இருப்பாங்க, இங்கே இப்படி அவங்களுடைய பவர் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ ஆள் இருக்காங்க, இவ்வளோ அவங்ககிட்ட வந்து ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் போய் கர்ணான்னு ஒருத்தன் வந்து ராஜபக்சே சகோதரர்கள்ட்ட பிரபாகரன் கூட இருந்தவன் போய் சொல்லி கொடுத்து இந்த இனம் அழியுது. அப்போது பிரபாகரன் உண்மையிலே வந்து அவங்க மக்களுக்காக போரிட்டார், அதில் மாற்று கருத்து இல்லை. தன்னுடைய மக்களுக்காக போரிட்டவர். அவர் வந்து போரில் பல விதம் இருக்குது, பல விதம் இருக்குது. அவர் ஒரு விதத்தில் பண்ணார். கூட இருந்தவங்க போய் போட்டு விட்டு, ஆனால் நல்லவர்கள் இவர் கூட இருந்தவங்க ஃபுல்லாக தன்னுடைய இனத்துக்காக போராடினவங்க. பெண்கள்லாம் வாயில சொல்ல முடியாத அளவுக்கு கொடுமை அனுபவிச்சு இறந்தாங்க. உண்மையிலே பாவத்திலும் பாவம், பரிதாபத்திலும் பரிதாபம். நினச்சி பார்த்தாலே ரத்த கண்ணீர் வர மாதிரி ஒரு நிகழ்வு. இவங்க எல்லாருமே டோட்டலாக பல லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க, பிரபாகரன் உட்பட. அதை போய் காட்டி கொடுத்தான் பார்த்தீங்களா, எல்லா டீட்டெயிலும் சொல்லி கொடுத்தான்ல, அவன் என்னைக்கும் வாழ்றான். நீங்கள் கடவுளை பற்றி கேட்குறீங்க, இந்த கடவுள்னு ஒன்று இருந்தால் இப்போல்லாம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆக போகுதுங்க. இதை செய்தவர்கள் இன்னைக்கு வரைக்கும் ஏதோ ஒரு இடத்துல உயிரோடு இருக்கான். எவனையும் கடவுள் எதுவுமே பண்ணலை. இப்போ அந்த ஒரு லட்சம் பேருமே சாமி கும்பிடாதவங்களா, கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவங்களா? நன்மை வெளியில தெரியலை, நடக்கிறது இல்லை. அதுதான் ஒரு பிரச்சனை, பெரிய வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்கு. தீமை நடந்துருச்சு. ஒன்று, ஒரு கடவுள் வந்து நடக்கிற கெடுதலை தடுக்கணும். ஒரு பத்து, எந்த கடவுள்னு நான் சொல்ல வரல, எந்த மதம் எந்த சாமின்னு சொல்ல வரலங்க. ஒரு ஊர் இருக்குன்னா எல்லா சாமியுமே சேர்ந்து ஒரு பத்து கோயிலாவது இருக்கும். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாமே வச்சுக்கோங்க. இதுவரை ஒரு கெடுதல் நடக்கிறதே, அது ஒரு கொலை, கொள்ளை, பெண்கள் பாலியல் சார்ந்த ஏதாவது ஒன்றை தடுத்திருக்கா? சரி, இல்லை விடுங்க. அல்லது இதை செய்தவர்களை லேட்டுங்க, சாமி கொஞ்சம் கவனிக்காத டயத்தில் நடந்து போயிருதுங்க தப்பு. அல்லது கெடுதல் பண்ணவங்களை தண்டிச்சதை பார்த்துருக்கோமா? என்ன தண்டிச்சிருக்கு? நான் நான் சொல்றதெல்லாம் இந்த கர்ணான்னு சொல்றவன், அந்த ராஜபக்சே சகோதரர்கள் அங்கே இல்லாமல் இருக்கலாம், இலங்கை இல்லாமல் இருக்கலாம், மக்கள் விரட்டி விட்டாங்க. ஆனால் நல்லவர்கள் இறந்தார்கள், கெட்டவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கடவுள் தண்டிக்கவில்லை என்பதுதான் கடவுள் விஷயத்தில் என்னுடைய பார்வை. இது வந்து நெகட்டிவா சொல்றேனா பாசிட்டிவா சொல்றேனான்றதை நீங்களே புரிஞ்சுக்கங்க. நான் தனி மனிதனா? ஆமாம், நம்ம எப்பயுமே சிங்கிள் தாங்க. தனியாக தெரிய தான் விரும்புகிறவன். நம்மளுக்குன்னு நண்பர்கள் யாரும் கிடையாது, உறவுகள் யாரும். அதாவது ஒரு இடத்துல பார்க்குறோன்னா பார்க்குறவங்ககிட்ட பேசுகிறது நட்புன்றது வேற. நம்மளுடைய ஃபுல்லாக என்ன என்னை பற்றி எல்லாமே வந்து சொல்கிறது, அவங்க சொல்கிறதெல்லாம் வாங்கிக்கிறது, அப்படியெல்லாம் யாரும் எனக்கு கிடையாது. உறவுகளும் சரி இருக்காங்க, ஆனால் எனக்கு நான் விரும்புறதில்லை. நம்மளுக்கு இருக்கும் நேரத்தை வாழ்க்கையில் மூணு விஷயத்துக்கு நேரத்தை செலவிடலாமுங்க என்னைய பொறுத்தளவுக்கு. ஒன்று, உங்கள் குடும்பத்திற்காக செலவழிச்சிங்கன்னா சந்தோஷம் கிடைக்கும். இரண்டாவது, உங்களுடைய தொழிலுக்காக வேலை, எந்த வேலை பார்க்குறீங்களோ அதுக்கு செலவழிச்சிங்கன்னா உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் குடும்ப செலவுக்கு. மூன்றாவது, நீங்கள் ரெஸ்ட்டுக்கு உடம்ப ரெஸ்ட் எடுத்து அப்படி யூஸ் ப உங்களுடைய உடம்ப வந்து ஓய்வுக்கு செலவழித்தீங்கன்னா நேரத்தை அடுத்து உழைப்புக்கு ஓடுறதுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், லைஃப்பில் ஒரு எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். இது மூணை தவிர வேறு எதற்காகவும் செலவழித்தீர்கள் என்றால் அது தேவையில்லாத என்னை பொறுத்தளவுக்கு. உயிராக வச்சிரு வச்சிருக்கதான் தண்டனை. ஓகே பிரதர், உயிரோட வச்சிருக்கிறது அவனை வந்து எதுக்குமே இல்லாமல் வச்சிருக்கணுங்க. உயிரோடு இருக்கிறது தான் பெரிய தண்டனைன்னு நீங்கள் சொல்றதுல ஓகே. அவன் வந்து என்ன வந்து ஒரு கெடுதல் பண்றதுக்கு முன்னாடி அவன் என்ன எப்படி இருந்தானோ அதற்கு நேர் எதிர்கோட்டில் அவனை வச்சிருந்தா பரவாயில்ல. அவன் ஒரு பச்சை தண்ணிக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படணும், ஒரு சோத்துக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படணும், அவனுக்கு எதுவுமே அடிப்படை ஏன்டா வாழ்றோன்னு அவன் நொந்து போற அளவுக்கு உயிரோட வாழ்ந்தானா பரவாயில்ல. அவன் ராஜ வாழ்க்கை வாழ்ந்தான்னா அப்புறம் அது வந்து எல்லாமே பார்த்துட்டு அவன் ஒண்ணுமே வந்து எந்த சக்தியும் பண்ணலைன்னு தானே எடுத்துக்கிற முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு, நீண்ட நேரம் நீண்ட நேரமாக பொழுது பார்த்து எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நல்லா ஓய்வு விடுங்க. நாளை திங்கக்கிழமை எல்லாரும் உழைக்க வேண்டிய நேரம் வந்துவிடும். எல்லாம் வேலைக்கு போகணும், அடுத்த ஒரு வாரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். நன்றி. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.